அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக 5:32 மணிக்கு ஒரு அதிசயம் நிகழப்போகிறது. அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய ஆடி மாத அமாவாசை தினம். ஆடி அமாவாசை அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு, நம்மளுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக திதியாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்திற்கு நம்ம வழிபடலாம், இஷ்ட தெய்வத்திற்கு வழிபடலாம். இந்த மாதிரியான தெய்வங்களுக்கு, அம்பாளுக்கு நாம் வழிபடக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த திதி கடைபிடிக்கப்படுகிறது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாத அமாவாசை அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது இன்னும் மகிமை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு திதி நேரம். இந்த நேரத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா சூரிய பகவானும் சந்திர பகவானும் இணைந்து காணப்படக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை, அப்படி இல்லைன்னா ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தும். அது அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் கிடையாது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் வேறுபட்டு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் சில ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை தரலாம், சில ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றம் துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அந்த வகையில் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா, துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது? அதிலும் ஆகஸ்ட் மாதத்துல 4ஆம் தேதி ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்துல கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றமானது விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானத்திற்கு எவ்வித குறைவும் இருக்காது. என்றாலும் செலவுகளும் சற்று அதிகரித்து காணப்படத்தான் செய்யும்.
உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலை உண்டாகலாம். உடல் நலம் சீராக காண்பீங்க. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சற்று பாதிக்கக்கூடும். சில நேரங்களில் மனதில் குழப்பமான நிலையும் உருவாகலாம். அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படுதுங்க. எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு இந்த காலத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு. சக வியாபாரிகளை அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்தை முன்னிட்டு கடன்கள் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்க. பாக்கி தொகை வசூலாகிறதுல தாமதங்கள் உண்டாக பெறலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சில சிரமங்கள் ஏற்படக்கூடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு ஒரு அனுகூலமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பொருளாதார வசதிக்கு குறைவில்லாமல் இருக்கும். எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வராது அப்படின்னு நினைத்த கடன் இந்த காலகட்டத்தில் வசூலாகவும் வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது. ஒரு சிலருக்கு உடல் நலன் சிறிதளவு பாதிக்கக்கூடும். திருமண முயற்சிகள் நல்லபடியாகவே முடியும். வழக்குகளில் இழுபறியான நிலையே காணப்படுங்க. அதனால கொஞ்சம் கவனமாகிருங்க. அலுவலகத்தில் வேலை சுமை சற்று அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே உங்களால் சரியான நேரத்தில் உங்களுடைய பணிகளை விரைவில் முடிக்க முடியும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்களுடைய சக பணியாளர்கள் மத்தியில் கொஞ்சம் வளைந்து நெளிந்து செல்லுங்க, அனுசரித்து போங்க. அவர்களிடத்துல பெரிதளவில் எந்த பிரச்சனையும் வைத்துக்கொள்ள வேண்டாம். வாக்குவாதம், விவாதம் இந்த மாதிரி ஏதாவது எழுகிறது அப்படின்னா அதை உடனே தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் உங்கள் பணியிடத்தில் வந்து வேலை சுமை அதிகரித்து காணப்பட்டாலும் நீங்கள் அந்த வேலைகளை திறம்பட செய்வதன் மூலமாக, அழகாக கையாள்வதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில சலுகைகள், அதற்கு ஏற்ற சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இதனால் உற்சாகமாக நீங்கள் பணிபுரிய ஆரம்பிச்சிடுவீங்க. சக பணியாளர்கள் உங்களுடைய பணிகளுக்கு நன்றாகவே ஒத்து வருவாங்க. அவர்கள் வந்து ஒத்துழைப்பும் தருவாங்க, உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. இருப்பினும் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படுகிறது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகளை சமாளித்து விடுவீங்க. லாபமும் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்தபடி கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளும் சாதகமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பணவரவு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால சிரமம் எதுவும் பெரிதளவில் இருக்காது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான நிலையே காணப்படுதுங்க.
அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடனும் எச்சரிக்கை உணர்வுடனும் நடந்து கொள்ளணும். உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் நிர்வகிக்கிறதுல அதிக கவனத்துடன் இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்திற்குள்ள வெடிக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பொறுமை காப்பது அவசியம். நிதானத்துடன் கையாள பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை விஷயமோ, குடும்ப விவகாரமோ, இல்லை அலுவலக விவகாரமோ எதை பற்றியும் யாரிடமும் பேச வேண்டாம். யாரை பற்றி யாரிடமும் புறம் பேசவும் வேண்டாம். மற்றவர்கள் யாரேனும் உங்களிடத்துல யாரை பற்றியேனும் புறம் பேசினார்கள் அப்படின்னா அந்த இடத்தை விட்டு விலகி சென்று விடுங்க. அப்படி இல்லைன்னா மொத்தப்படியும் உங்கள் மேலே விழ அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் யாரேனும் யாரை பற்றியாவது புறம் பேசுகிறாங்க அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே தவிர்த்து விடுங்க. முடிஞ்ச அந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒதுங்கி தள்ளி வந்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் இதனால் உருவாகாது. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் பெரும்பாலும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நன்றாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீடு அப்படி இல்லைன்னா மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக பெறும். பிள்ளைகளினுடைய கல்வி, திருமணம் போன்ற முயற்சிகள் சாதகமாக முடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படுதுங்க. சிலருக்கு பணியின் காரணமாக வெளி மாநிலங்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அதனால் நன்மையே உண்டாக பெறும். வியாபாரத்தில் பற்று வரவு நல்லபடியாகவே இருக்கிறது. வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளில் இந்த காலத்தில் நீங்கள் ஈடுபடலாம். பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. இருப்பினும் பணவரவு திருப்திகரமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ள வேண்டாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வாங்க. எது முக்கியமோ, எந்த செலவு அத்தியாவசியமோ அத்தியாவசிய செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையே விளையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உறவினர்களுடனும் இணக்கமான சூழ்நிலையே காணப்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை விஷயமாகவோ அல்லது குடும்ப விஷயமாகவோ எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு சிறிய அளவில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. வியாபாரத்தில் லாபம் சுமாராகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக இருக்க பாருங்க. சக வியாபாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிறதுனால குடும்ப நிர்வாகத்தில் சிரமம் எதுவும் இந்த காலத்தில் இருக்காது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். அதே மாதிரி வருமானம் அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்கிறது. வரும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான நிலையே காணப்படும். திருமண முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். உடல் ஆரோக்கியம் மேம்பட ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவி இருவருக்குமே இடையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அலுவலகத்தில் உங்களுடைய யோசனைகள் பாராட்டு பெறுவதுடன் மேலதிகாரிகளினுடைய ஆதரவையும் தங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் காரணமாக சில சலுகைகளும் கிடைக்கப்பெறும். வியாபாரத்தில் லாபம் சுமாராகவே இருக்கும். கடையை வேறு இடத்திற்கு மாற்றும் கூடிய எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் பிரச்சனைகள் எதுவும் பெரிதளவில் உங்களுக்கு வராது. பண வரவு திருப்திகரமாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் பணியிடமாகட்டும், வீடாகட்டும், வெளியிடமாகட்டும் உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகைகள்லையும் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் இந்த காலம் உங்களுக்கு அனைத்து வகைகள்லையும் நன்மையை ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் பரிகாரமாக வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவதன் மூலமாக வீட்டில் சுபிக்ஷமும் மனதில் நிம்மதியும் அனைத்து வித நலன்களும் மேன்மையும் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகும்.